ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச தினத்தன்று தான் உலகம் படைக்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில்தான் முருகன் தனது தாய் பராசக்தியிடம் ஞானவேல் வாங்கியதாக கூறப்படுகின்றது. மேலும் அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழை கற்பித்ததும், சிதம்பரம் நடராஜர், பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு காட்சி கொடுத்ததும் தைப்பூச நாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருப்பதால் இன்றைய தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அலகு குத்தி பால்குடம் எடுத்து வழிபடுகிறார்கள். இதையடுத்து அதன் சிறப்பு என்ன என்று தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானுக்கு இந்த நாள் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுவதால் முருக பக்தர்கள் பலர் இன்று விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் வருகின்றது. அதனால் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வருகின்ற தினம் முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. தைப்பூசத்தன்று முருகன் கோயில்களில் பக்தர்கள் காவடி செலுத்துதல், பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகின்றனர். இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் சிவன் கோயில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளில் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச நாளில்தான் உலகத்தில் முதன்முறையாக நீர் தோன்றியதாக தேவி புராணம் கூறுகின்றது. மேலும் அதிலிருந்துதான் பூஞ்சை, புல், கால்நடைகள் மற்றும் மனித உயிர்கள் தோன்றியதாக புராணங்களும் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. அதேபோல் தைப்பூச திருநாளில்தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தார். அதனால்தான் தந்தைக்கு பாடம் சொன்ன முருகன் என்ற பெயர் வந்தது. அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழ் மொழியை கற்பித்ததும், சிதம்பரம் நடராஜர், பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு காட்சி கொடுத்ததும் தைப்பூச நாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. சூரபத்ம சகோதரர்கள் சிவபெருமானிடம் வாங்கிய அளவற்ற வரத்தின் காரணமாக தேவர்களை சிறைப்பிடித்து கொடுமை செய்தனர். அதனால் தேவர்கள் மறைந்து வாழும் நிலை ஏற்பட்டதை அடுத்து தங்களை அசுரரிடமிருந்து காக்கும்படி சிவனிடம் வேண்டினர். அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த 6 தீப்பிழம்புகளும் 6 குழந்தைகளாக உருமாறி கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தன. கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளுக்கும் அனைத்து பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்த பின்னர் ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி 6 புத்திரர்களையும் ஒன்றாக அணைக்க அறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர். 6 குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒன்றாகிய முருகனுக்கு அன்னை பார்வதி தேவி இந்நாளில்தான் ஞான வேலை கொடுத்ததாக ஐதீகம். அந்த ஞான வேலை கொண்டே கந்த சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமான் அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்தருளினார்.
அன்னை பார்வதி தேவி பழனிமலையில்தான் முருகனிடம் ஞான வேலை வழங்கியதன் காரணத்தால் தைப்பூச விழா மற்ற முருகன் கோயில்களை காட்டிலும் பழனியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தின் சிறப்பு, முருகனின் வரலாறு குறித்தும் உங்கள் குழந்தைகளும் பெற்றோர்களும் அறிந்து கொள்ள ஷேர் செய்துங்கள். நன்றி, வணக்கம்.